வணக்கம் நேயர்களே, இதுதான் பைரவக்கோட்டை. பேருதான் பைரவக்கோட்டை. ஆனால் இந்த ரயில் நிலையத்துக்கு ஒரே ஒரு சின்ன கட்டிடம் மட்டும்தான் உண்டு. மிச்சம் எல்லாம் பாருங்கள், பெரும் ஆலமரங்கள் தான். காரணம் என்னென்னா, இந்த ஊரை சுற்றி விவசாயங்கள் அதிகமாக இருக்குது. ஆகையால் தான் இந்த இடத்துக்கு ஒரு ரயில் நிலையம் வந்துச்சு. அதனால் இதை பெரிய டெவலப் பண்ணலை. ஆனால் இங்கே தினமும் பகலில் ஒரு ரயிலும் இரவில் ஒரு ரயிலும் வந்து நிற்பது வழக்கம். அதில் ஒன்று இரண்டு பேர் இறங்குவார்கள் அல்லது விவசாயிகள் ஏறுவார்கள், அவ்வளவுதான். இந்த இடத்திற்கு ரயில் மாஸ்டர் ஒருவர், அவர்தான் ரவி, நமது கதாநாயகன். அப்போது இந்த ரயில் நிலையத்தில் ரவி வந்து சுமார் ஒரு வாரம்தான் முடிந்திருந்தது. அப்போது வெளியே தண்டவாளத்தை பார்ப்பதற்காக வெளியே சென்றிருந்தார் ரவி. வேறு எந்த பணியாட்களும் இங்கு கிடையாது. கேட் கீப்பர் முதல் மாஸ்டர் அனைத்துமே ரவி தான். அப்போது வெளியே சென்றிருந்த ரவி வேலையை முடித்துவிட்டு தனது அறைக்கு வந்தபோது பேரதிர்ச்சி காத்திருந்தது. மேலே விட்டத்தை பார்த்தவாறே ரவி நின்றிருந்தார். அவரது முகத்தில் வேர்வை துளிகள், இதயம் லப்டப் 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 என்று அடித்தது. அப்படியே நெஞ்சை பிடித்தவாறு மேலே ஓடிக்கொண்டிருந்த காற்றாடியை பார்த்து கொண்டிருந்தார். ஏன் இந்த அதிர்ச்சி ரவிக்கு என்று நமக்கு நினைக்க தோன்றும். காரணம், ரவி போகும்போது மின்விசிறியை அணைத்துவிட்டு சென்றிருந்தார். ஆனால் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் அதிர்ச்சியுற்ற ரவி சரி என சமாதானப்படுத்தி கொண்டு தன்னைத்தானே அடுத்த வேலையை ஆரம்பித்தார். அப்போது இரவு நேரம். ரயில் வருவதற்கு அரை மணி நேரம் முன்பாக தண்டவாளம் மற்ற ஆய்வு செய்யும் பணியை மேற்கொண்டார். அனைத்து வேலையும் முடித்துவிட்டு தூரத்தில் ரயில் வரும் சத்தம் கேட்டது. கூ என்று கேட்டவுடன் கொடியை எடுத்து தயார் நிலைக்கு நிற்க ரெடியானார். நின்றவுடன் ரயில் பெட்டி இவரை கடந்தது. கடந்த அடுத்த கணம் ஓர் உருவம் புஸ் என்று நகர்ந்து சென்றது. ரவிக்கு அதே மதியம் ஏற்பட்ட அதே இதய துடிப்பு நிற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். இருந்தாலும் இதயத்தை அழித்து பிடித்து கொண்டு பயம் பயம் பெரும் பயம், ஏதோ ஒரு உருவம் கடந்து சென்றதே என்று. தூரத்தில் ரயில் நின்றது. அந்த உருவம் மறைந்தது.
ரயிலில் யாருமே இறங்கவில்லை. மெதுவாக நகர்ந்தது ரயில். ரயில் கடந்தவுடன் மரத்தின் ஓரத்தில் ஏதோ ஒரு உருவம் செல்வதை ரவி பார்த்தார். ரவிக்கு அது என்னவென்று ஆராய்ந்து விட வேண்டும் என்ற எண்ணம். உடனே அதை பின்தொடர்ந்தார். அந்த உருவம் நகர்ந்து சென்று கொண்டே இருந்தது. மரங்கள் அடர்ந்த காடு, கும் இருட்டு. அதில் அந்த உருவம் நகர்ந்து சென்று கொண்டே இருந்தது. ரவி ஒரு கட்டத்தில் அந்த உருவத்தை காணாமல் சுற்றி பார்த்தார். திடீரென அந்த உருவம் தனது சுய ரூபத்தை ரவிக்கு காட்டியது. காட்டியவுடன் என்ன நடந்தது என்று தெரியாமல் ரவி கீழே விழுந்து விட்டார். கீழே விழுந்த ரவிக்கு என்ன நடந்தது என்று ஒன்றுமே தெரியாது. திடீரென சேவல் கூவும் சத்தம் கேட்டது காதில். முழித்து பார்த்தால் சூரியன் ரவியின் முகத்தில் அடித்தது. விடிந்திருந்தது. ரவி எழுந்து பார்த்துவிட்டு, நாம் என்ன நடந்தது என யோசித்தார். நாம் ஒரு உருவத்தை பின்தொடர்ந்து வந்தோமே என நினைத்து ஓடோடி வந்து ரயில் நிலையத்திற்கு வந்து சேர்ந்தார். வந்தவர் நேராக அந்த ஊரில் உள்ள ஒரு சாமியாரை போய் பார்த்தார். அப்போது சாமியார் இவரை ரவியை அங்கு நடந்த விஷயங்கள் சிலவற்றை கூறினார். இங்கு ஒரு கன்னிப்பெண் கொலை செய்யப்பட்டால் அதன் ஆவியாக இருக்கலாம் என்று கூறியதும் உடனே நீ இதற்கு இந்த மந்திர தாயத்தை கட்டிக்கொள் என்று சாமியார் ஒரு தாயத்தை கட்டிவிட்டார். ரவி அதோடு விட்டுவிடவில்லை. யார் அந்த பெண், ஏன் இறந்தாள் என்று ஆராய்வதற்காக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். காவல் நிலையத்தில் கிடைத்த புகாரை வைத்து காவலர்கள் ஆய்வு செய்து விசாரணை செய்து கண்டுபிடித்தனர். இறுதியில் அந்த குற்றவாளியை சிறையில் அடைத்து அதன் பின்புதான் ரவிக்கு சற்று மன தைரியம் வந்தது. ஏனென்றால் நன்மை செய்தவர்களை ஆவிகளும் ஒன்று செய்யாது என்பார்கள். அதை தீர்க்கமாக நம்பக்கூடியவர் ரவி. அந்த பெண்ணிற்கு துன்பம் விளைவித்த நபர்களை, குற்றவாளிகளை கண்டுபிடித்து சிறையில் தள்ளியதால் அந்த ஆவி அதன் பின்பு ரவியின் கண்ணில் படவே இல்லை. அந்த ஆத்மா சாந்தி அடைந்தது. உண்மையில் ரவி மன தைரியம் மிக்கவர் என்பதால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு ரவியால் கண்டுபிடிக்க முடிந்தது. நமது கதையில் வரும் இந்த மாய மந்திர கதைகள் இனி தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.